தங்கமயில் என்ன பண்ணுறீங்க? என்னம்மா? ஃப்ரெண்ட்ஸ், நான் புல் இங்கே வாசல்லலாம் புல்லு கிடக்கிறதெல்லாம் பிடுங்கி போட்டுட்ருக்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக பிடுங்கிட்டேன். இன்னும் சு- நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், சுற்றியும் கசகசன்னு இருக்குது. அதெல்லாம் பிடுங்கி எடுக்கணும். மழை பெஞ்சா கொஞ்சம் சொத சொதன்னு இருந்தால் தான் நல்லா வரும் போல். இங்கெல்லாம் கொஞ்சம் வாசல் நல்லா இருந்துச்சுங்க. இப்போ எப்படி கல் எழும்பிருச்சு பாருங்க. வெயிலும் தெரியறதில்ல, ஒன்றும் தெரியறதில்ல. ஏன் ஆதிக்குட்டி வந்து ஆட வேண்டியது. ஆதிக்குட்டி யாதி ஆதிக்குட்டி யாரும்மா? இங்கே ஒரு ஆதிக்குட்டி யாரும்மா? நானு நானு சொல்லு. நானு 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 நானு. இங்கே பாருடி, நானு நானுன்னு சொல்லு. ஆதிக்குட்டி யாரு சொல்ல மாட்டேயா? ம் ம் கொழுப்பு தானே உனக்கு. பூச்சியாம்மா? எங்குமா எறும்பு ஓடுது. அது வந்து பூச்சி பூச்சின்னு சொல்லி கொடுத்துட்டு ஏம்மா? ஆமாம்மா, பூச்சிம்மா, தொடாதம்மா. அச்சோ அச்சோ அச்சோ, பார்த்து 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 உளுந்துடாதம்மா. இன்னும் ஒரு சந்தோஷம் பாரு. சரி, நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ வேண்டாமா? என்ன பண்ணுறது? வேலையை தான்டா சொன்னேன் நான். இங்கே புல்லெல்லாம் இது பண்ணுறேன். ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு அங்கே ஓடுறத பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ தான் ஆதிக்குட்டிக்கு சாப்பாடு ஊட்டி விட்டார், தயிர் சாப்பாடு. அப்புறம் நான் அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் புல் முளைச்சிருச்சுங்க. சாணி தெளிக்காமல் நிறைய புல் கசகசன்ட்டு. அதை தான் இப்போ பிடுங்கிட்டு இருக்கிறேன். ஆதிக்குட்டி வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாராமா. வேலை செய்யறதுக்கெல்லாம் வந்து ரச்சு பண்ணிகிட்ருக்காரு இவர். எதுக்கு இந்த ஆட்டம் ஆடுற? சரி, நம்ம சுத்தம் பண்ணலாமா? பாருங்க, பேக் சைட் கே கேமராவில் காட்டுறேன் பாருங்க. புல் எவ்வளோ கசகசன்னு முளைச்சி கிடக்குன்னு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தூங்கிட்டு இருந்து முடிஞ்ச அளவுக்கு கையில் பிடுங்கி எடுத்தாச்சு. ஐயோ, அதுக்கப்புறம் வரவே மாட்டேங்குதுங்க, கையெல்லாம் வலிக்குது. பாருங்க, எப்பவும் நம்ம வாச தெளித்து கோலம் போடுற அளவுக்கு கொஞ்சம் சுத்தம் பண்ணி விட்டேன். வெயில் வேறு மண்டை பொழக்குதுங்க. இவரை வச்சுட்டு இந்த வேலையும் செய்ய முடிய மாட்டேங்குது. மண்ணள்ளி தூக்கி தூக்கி என் மேலே போட்டுக்கிறாங்க பாருங்க. ஓ ஆண்டவா. சரி நடடா, போய் குளிக்கலாம். அவ்வளோதாங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி கொஞ்சமாக சுத்தம் பண்ணி விட்டேன். இவரை வச்சுட்டு வேறு வேலையும் செய்ய முடியலங்க. பாருங்க, அவன் தலையெல்லாம் மண்ணள்ளி போட்டுக்கிட்டான். என் மேலேயும் சேர்ந்து சேர்ந்து மண்ணள்ளி போட்டுக்கிறான். இந்த வெளியே வச்சுட்டு தான் வேலைக்கு ஆகாதுன்ட்டு சரின்னு எடுத்துகிட்டு வந்தாச்சு. குளிக்க வச்சு தூங்க வைக்கலாம். பாய் சொல்லுங்கள். பாய். அம்மா பாய் சொல்லு. ஆ வலிக்குதுடி, அடிச்சு போடுவோம் அம்மா. அப்புறம் சும்மா. சரி பாய் மட்டும் சொல்லு, நம்ம போகலாம். சும்மா. சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ்.